Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? என்னக்கா சரசக்கா, கோர்ட்டுக்கு வந்திருக்கீங்க, இன்னுமா உங்க கேஸ் முடியல? பாவம்க்கா, நீங்களும் கோர்ட்டுக்கு நடையா நடக்கிறீங்க அப்படின்னு கோமதி தன்னுடைய வருத்தத்தை சரசக்காக்கு தெரியப்படுத்தினாங்க. பதிலுக்கு சரசக்கா, அடடா கோமதி, உனக்கு விஷயம் தெரியாதா? போன மாசமே கேஸ் எனக்கு சாதகமா முடிஞ்சிருச்சுப்பா. இது என் பையனோட கல்யாண பத்திரிக்கை, அதான் உனக்கு வைக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சரசக்கா சந்தோஷமா சொன்னாங்க. என்னங்க, நீங்க கூட சில காரியங்களுக்கு எனக்கு நியாயம் கிடைக்கலன்னு கலங்கிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறாரு. இன்றைய வேத வார்த்தையை பார்ப்போமா? சீக்கிரத்தில் உங்களுக்கு நியாயம் செய்வார். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். God bless you all.